Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
இப்பொழுது இந்த மாநாட்டுடைய துவக்கம் Chennai கடற்கரையில் சென்று இருக்கிறது என்றால், அந்த ஊர்வலம், மாநாட்டுக்கான ஊர்வலம் Chennai மாநகர வழியே செல்லும் பொழுது இறுதி ஊர்வலத்தின் இறுதி பகுதி தாம்பரத்துல இருக்கு, தலைப்பு பகுதி கடற்கரையில இருக்கு. அவ்வளவு பெருங்கூட்டம். அந்த மாநாட்டுல நானும் கலந்துக்கினேன். கடற்கரை கூட்டத்துல ஐயா மருத்துவர் பேசுறாரு, 7 ஆண்டு தண்டனை என்ன, 70 ஆண்டு கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள தயார், ஆனா படத்தை பிடிக்கிறத நிறுத்த முடியாது அப்படின்னாரு. அப்ப எங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்? நீங்க உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, நம்ம வேறு வகையான போராட்டத்தை கையில் எடுக்கலாம்னு இவர் தான் பழச்சாறு கொடுத்து திருமாவளவனுக்கு உண்ணாவிரதத்தை முடிச்சு வைக்கிறார். அங்க ஒட்டுமொத்த தமிழை நம்ம பாதுகாக்கப்பட்டிருக்கோம், போர் நின்றுருக்கோம். நீங்க 2 பேரும் அறிக்கை விட்டுருந்தீங்கன்னாக்கா களத்துல வன்னியர் குடி மக்களும் பறையர் குடி மக்களும் விடுதலை சிறுத்தைகளும் வீதியில இறங்கியிருப்பாங்க. இவங்க 2 பேரும் இறங்கினாக்கா ஒட்டுமொத்த தமிழ் குடியும் பின்னாடி இறங்கியிருக்கோம். போரை தடுத்துட்டு நீங்க 11ல நின்று இருந்தாக்கா இன்னைய வரைக்கும் நீங்க உங்க கையில தான் ஆட்சி. நீங்க அன்புமணி முதல்வர், இப்ப 11லயே முதல்வரா இருக்கணும், இல்ல திருமாவளவன் முதல்வரா இருக்கணும். இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க விட்டுட்டு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இந்த மண்ணுல தோன்றி இருக்காது. சீமாங்கிற ஒருத்தவர் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டார், அவர் பாட்டு படம் எடுத்து நின்றுப்பார். 92ல வாழ்வுரிமை மாநாடு அன்னைக்கு மருத்துவர் ஐயா அந்த கூட்டத்துல திருமாவளவன் பேசினாப்ல. 92 தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டுல திருமாவளவன் அன்னைக்குதான் முதல் முதல்ல அவர் மேடை ஏத்திருக்கீங்க பாமக கூட்டத்துல. சரி, அவர் வந்து மரம் வெட்டினவங்க, கல் எடுத்து அடிச்சவங்க இன்னைக்கு திருந்தி படிங்கிற சொல்றதுக்கு வந்துங்கிற அளவுக்கு வந்திருக்காரு, அது பாராட்டுக்குரியதுன்னு சொல்றாரு. இல்ல, நீ இன்னும் திருந்தலையா? ஒட்டுமொத்த தமிழினத்தையும் கை கழுவி விட்டுட்டு தொலைபேசி அங்க இருந்து வரும்போது அந்த தொலைபேசியை கூட நீங்க தொடாம ஒதுங்கி ஓடனதும் இதெல்லாம் மறக்க முடியுமா எங்களால? இப்ப கருணாநிதி மட்டுமா துரோகி, வைகோ மட்டுமா துரோகி, நீங்க எல்லாம் யாரு? போர் முடிஞ்சு ஓராண்டு சரியா முடியறதுக்குள்ள ராஜபக்சே கை குலுக்கிட்டு வரிய நீ எல்லாம் ஒன்னெல்லாம் என்ன சொல்றது? இப்ப இன துரோகி இல்லாத யாரு நீங்க? நாளையில இருந்து ஒரு வார காலம் கெடு கொடுக்குறேன், நீங்க உண்ணாவிரதத்தை நிறுத்துங்க, நம்ம நேரடி களத்துக்கு இறங்கும். ஏன் உண்ணாவிரதம் உட்காந்துங்கன்னு நேரடி களத்துக்கு இறங்கும். சாலை மறியல் போராட்டம். வன்னியர் சங்கம் அன்னைக்கு என்ன சாலை மறியல் செஞ்சதோ அதே சாலை மறியல், தொடர்வண்டி மறியல். ஒட்டுமொத்த அரசு அலுவலகங்கள், மத்திய அரசு அலுவலகமோ மாநில அரசு அலுவலகமோ இயங்காது.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மரியாதைக்குரிய வரலாற்று ஆய்வாளர் சாரங்கபாணி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரிடம் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவர்கள் இரண்டு கட்சியுடைய செயல்பாடுகள், தற்போதைய நிலைப்பாடுகள் குறித்து விரிவாக கேட்டறிவோம். ஐயா வணக்கம்.
TNMedia நேயர்களுக்கும் வையந்தழி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
ஐயா, 12 ஆண்டுகளுக்கு பிறகான பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநாடு மாமல்லபுரத்திலே நடந்தது. இந்த மாநாடு குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப இது பாமக மாநாடு அப்படின்னு இருந்தா அந்த மாநாட்டை பத்தி நிறை குறை நம்ம சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு கட்சியினுடைய உள்கட்சி விவகாரத்துல அதை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அது வன்னியர் சங்க மாநாடுங்கிறதால, நானும் வன்னியர் அந்த குடியை சேர்ந்தவங்கிறதால சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அங்க நடந்தது வன்னியர் சங்க மாநாடா இல்லை. மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சில வன்னியர் குடி சார்ந்தோ வன்னியர் சங்கம் சார்ந்தோ எந்த செய்திகளும் தரவுகளும் அவர் முன்வைக்கல. முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் கூட்டணி சீட்டு இது சார்ந்துதான் அவருடைய கருத்து இருந்தது ஒழிய வன்னியர் சங்கம் சார்ந்தோ வன்னியர் சமூகம் சார்ந்தோ அங்க அந்த பதிவு வைக்கல. இப்ப இதே வன்னியர் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த நிகழ்வு நடந்திருக்கு. இதுக்கு முன்பு மாவீரன் காடுவெட்டி குரு இருக்கும்போது நடந்தது. 12 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தினார். இப்ப கூட்டம் அவ்வளவு கூட்டம் இருந்ததுன்னு சொல்ற மொழி உண்மையிலேயே வந்து ஒரு 1000 வாக்காளர் இருக்கிற வன்னியர் குடி இருக்கிற ஒரு ஊர்ல 5 பேர் 10 பேர் தான் புறப்பட்டு அங்க வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்த கூட்டமே இவ்வளவு கூட்டம்னா குறைஞ்சது ஊர்ல ஒரு பாதி பேராவது, ஒரு 2 குடும்பத்துக்கு ஒரு ஆளுன்னு வந்தாக்கா கூட்டம் நடத்துறதுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயும் இடம் கிடையாது, திடல் கிடையாது. எப்படியும் 1 கோடி பேர் கூடக்கூடிய அளவுக்கு வந்துடும். அதனால அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது கம்மியாக தான் வந்தது. அப்ப மருத்துவர் ஐயா சொல்றாரு, 50 ஆண்டு காலமா உழைச்சேன், உண்மைதான். 95,000 ஊர்களை வந்து நான் போயிருக்கேன், கால்நடையாகவும் மிதி வண்டியிலையும் இப்படி பேருந்துலையும் இப்படி பயணிச்சிருக்கேன். கஷ்டம், இது யாரும் மறுக்கல. அந்த மருத்துவர் ஐயாவுக்கான மரியாதை இன்றும் அது இருக்கு.
ஆனா இடையில அதுல இருந்து பின்வாங்கிட்டீங்க. அதுதான் இங்க சிக்கலே என்னன்னா, அது இதை போன்றே விடுதலை சிறுத்தைகள் உருவான காலகட்டம், துவக்க காலகட்டம், தோழர் திருமாவளவன் அவர்களுடைய அந்த எழுச்சி, இரண்டு இயக்கங்களுமே தமிழக மக்களை வேறு கோணத்தில் சிந்திக்க வைத்தது. நான் பாமகவில் ஒரு 10 ஆண்டு காலம் பயணித்தவன். அன்புமணிக்கு அரசியலுக்கு வந்த பிறகு அதுல இப்ப வெளியே வந்துட்டா, அதுல அதுக்கு பிறகு அங்க இல்லை. அது திமுக போல அது ஒரு குடும்ப கட்சியா மாறினதால அங்க வரல. அதுக்கு முன்னாடி அது வந்து சமூக இயக்கமாக தான் பார்க்கப்பட்டது. குறிப்பாக வன்னியர் சங்கம் துவக்க காலத்தில் அந்த வாழ்வுரிமை மாநாடு நடத்திய காலகட்டத்தில் 92 அந்த காலகட்டத்தில் எல்லாம் வன்னியர் சமூகம் மட்டும் அல்லாம மற்ற சமூக மக்களும் அதற்கு ஆதரவாக துணை நின்றார்கள். இந்த நிலையெல்லாம் இது அரசியல் கட்சியாக பரிணமித்து என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு திரும்பி தன்னுடைய குடும்பத்துக்குள்ளால அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வந்து நிறுத்திய பிறகு என் போன்றவர்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டது. ஏதோ இப்போ ஏன்னா அன்னைய காலகட்டத்தில் வந்து தமிழ் தேசியம், தமிழ் இனம், தமிழ்நாடு சார்ந்த கருத்தியலை தான் இவர்கள் முன்வைத்தார்கள். வன்னியர் சங்கம் கட்டியெழுப்பப்பட போதும் துவக்க கால பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்களுக்கு மட்டுமான கட்சியாக அன்று இல்லை, அதனுடைய செயல்பாடு இல்லை. அனைத்து குடிகளுக்குமான ஒரு கட்சியாக அது இருந்தது. அதை போன்றே தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து திருமா ஒரு பக்கம் வளர்ந்து வந்தாரு. அப்ப இரண்டு கட்சியும் நாங்க என் போன்றவர்களுக்கு என்ன சிந்தனைன்னா, இப்ப திராவிடத்தை இனிமே நம்ம சார வேண்டிய அவசியம் கிடையாது. திமுக அதை விட்டா அண்ணா திமுக அப்படி போக வேண்டியது இல்லை. தமிழர்களுக்கான இரண்டு பெரும் கட்சிகள் வந்து விட்டது. இந்த இரண்டு ஒண்ணு சேர்ந்து நின்றாலே தமிழர்களுக்கான ஒரு அரசியலை தீர்மானிக்க முடியும், தமிழர்கள் முதலமைச்சராக வர முடியும், ஆட்சி உரிமை தமிழர்களுக்கு கிடைக்கும் என்ற ஆவல் இருந்தது. ஏன் நாம் மற்ற கருணாநிதியை எதிர்பார்க்கவில்லை? அன்றைய முதல்வராக இருந்த அதிமுக தலைமையாக இருந்த ஜெயலலிதா அம்மையாரை எதிர்பார்க்கவில்லை. இவர்களிடம் எதிர்பார்க்காத ஈழ போரை தடுத்து நிறுத்துவதற்கும் அங்க வீழும் படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும், ஏன் இந்த மாசம் மே மாசங்கும் போது அதை சார்ந்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. நம்மளுக்கு இந்த ரெண்டு கட்சியை தான் தமிழின மக்கள் நம்பி இருந்தது. அவங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லை. ரத்த சம்பந்தம் இல்லாத தலைமைகள் இது, தமிழ் ரத்தம் பாயக்கூடிய தலைமைகள்.
92ல 91ல ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வராங்க. ராஜீவ்காந்தி 91ல படுகொலை செய்யப்பட்ட பிறகு 92ல ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் தடை செய்யப்படுகிறது. அதே காலகட்டத்தில் அதே ஆண்டில்தான் இவர் செப்டம்பர் மாதம் வந்து தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, குறிப்பாக ஈழத்தமிழருக்கு ஆதரவாக தான் அந்த மாநாடு. குறிப்பா சொல்ல போனா ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டுல தேசிய தலைவருடைய படம் வீட்டுல வச்சிருக்க முடியாது, பையில வச்சிருக்க முடியாது, எங்கேயுமே நீங்க வைக்க முடியாது. உங்க கையில தேசிய தலைவருடைய படம் இருந்துட்டாலே காவல்துறை கைது செய்யும். தேடி தேடி வந்து காவல்துறை உளவுத்துறை கைது செய்தது. இப்பொழுது இந்த மாநாட்டுடைய துவக்கம் Chennai கடற்கரையில் சென்று இருக்கிறது என்றால் அந்த ஊர்வலம், மாநாட்டுக்கான ஊர்வலம் Chennai மாநகர வழியே செல்லும் பொழுது இறுதி ஊர்வலத்தின் இறுதி பகுதி தாம்பரத்துல இருக்கு, தலைப்பு பகுதி கடற்கரையில இருக்கு. அவ்வளவு பெருங்கூட்டம். அந்த மாநாட்டுல நானும் கலந்துக்கணும். எல்லாருமே தேசிய தலைவருடைய படத்தை கையில ஏந்தணும். உடனே காவல்துறை நெருக்கடி. அங்கே ஜெயலலிதா அம்மையாருடைய அறிக்கை என்னன்னாக்கா 7 ஆண்டு சிறை தண்டனைன்னு ஒரு அறிவிப்பு வந்தது. கடற்கரை கூட்டத்துல ஐயா மருத்துவர் பேசுறாரு, 7 ஆண்டு தண்டனை என்ன, 70 ஆண்டு கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள தயார், ஆனா படத்தை பிடிக்கிறத நிறுத்த முடியாது அப்படின்னாரு. இப்படி அப்ப எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும், வன்னியர் குடின்னு இல்லை, அந்த ஆதரவு நிலையில இருந்த அத்தனை பேருக்கும் ஐயாவுடைய அந்த ஒரு ஒளி விளக்கு மாதிரி இருந்தது. அதுக்கும் பிறகுதான் துணிஞ்சு வந்து படத்தை வீட்டுல வைக்க முடிஞ்சது, தேசிய தலைவருடைய படத்தை வைக்க முடிஞ்சது. அப்படிப்பட்ட ஐயா 2009ல என்ன செஞ்சார்? இந்த கூட்டம் வேணாம் ஐயா, இதுல பாதி கூட்டம் 2009 ஜனவரி மாசம் 18ஆம் தேதி வந்து திருமாவளவன் வந்து சாகு வரை உண்ணாவிரதம் இருக்காரு. அந்த சாகு வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு மருத்துவர் ஐயாவை அழைக்கிறாரு, போர் நிறுத்தணும் அப்படின்னு. அப்ப பாமக, விடுதலை சிறுத்தை எல்லாமே வந்து இப்ப இருக்கிற மாதிரி முரண்பட்டு இல்லை, இணக்கமான ஒரு நிலையில இருந்தாங்க. இவர் திருமாவளவனுக்கு உடல்நிலை தளர்ச்சி அடையுது. நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், பட்டினி கிடந்து செத்தாலும் சாவணும் ஒழிஞ்சு நான் அந்த கோட்பாட்டில இருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. மருத்துவர் சோதனை செய்யும் பொழுது குருதி அழுத்தம்லாம் குறைஞ்சிக்கினே வருது. அப்ப சிறுநீரகம் பழுதடைஞ்சிருங்கிற நிலையில மருத்துவர் ஐயா போயிட்டு சோதனை பண்ணி பார்த்துட்டு உடம்பு ரொம்ப மோசமான நிலையில இருக்கு, நீங்க உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, நம்ம வேறு வகையான போராட்டத்தை கையில் எடுக்கலாம்னு இவர் தான் பழச்சாறு கொடுத்து திருமாவளவனுக்கு உண்ணாவிரதத்தை முடிச்சு வைக்கிறார். அப்ப இப்படி இருந்த நீங்க இப்ப நீங்க ஆதரவு தளத்துக்கு வரலன்னாக்கா, நீங்க களத்துல முன்ன குதிக்கிறன்னா வேற யாரு குதிக்கிறதுங்கிற கேள்வி வருது. அப்ப அவருக்கு இறுதி கட்டத்துக்கு முடியாத அவர் உண்ணாவிரதத்துக்கு திருமாவளவன் போயிட்டாரு. இப்ப மருத்துவர் ஐயா வந்து அந்த பழச்சாறு கொடுத்து முடிக்கும் போது என்ன செஞ்சிருக்கணும்? நாளையில இருந்து ஒரு வார காலம் கெடு கொடுக்குறேன், நீங்க உண்ணாவிரதத்தை நிறுத்துங்க, நம்ம நேரடி களத்துக்கு இறங்கும். ஏன் உண்ணாவிரதம் உட்காந்துங்கன்னு நேரடி களத்துக்கு இறங்கும். சாலை மறியல் போராட்டம், வன்னியர் சங்கம் அன்னைக்கு என்ன சாலை மறியல் செஞ்சதோ அதே சாலை மறியல், தொடர்வண்டி மறியல். ஒட்டுமொத்த அரசு அலுவலகங்கள், மத்திய அரசு அலுவலகமோ மாநில அரசு அலுவலகமோ இயங்காது. எப்ப போர் நிறுத்த அறிவிப்பு வருதோ அது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு இயக்கமும் எதுவும் இயங்காது. ஆகவே தமிழ் மக்கள் இந்த ஒரு வார காலத்துக்குள்ளால போக்குவரத்து, வெளியூர் போறவங்க வீடு வந்துருங்க, திருமணம் அந்த போன்ற காரியங்களை வந்து ஏதாவது நீங்க தேதி அடிச்சு பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துருந்தாக்கா அதை மறு அறிவிப்பு கொடுத்துருங்க. அடுத்த அறிவிப்பு வரும் வரைக்கும் அந்த காரியம்லாம் நிறுத்தி வைக்கப்படும். எல்லாருமே ஒரு பாதுகாப்பான நிலைக்கு வந்துருங்க. ஒரு மாசத்துக்கு வேண்டிய உணவுப் பொருளை நீங்க வாங்கி வச்சீங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டு இன்னைக்கு கூட்டுறீங்கல்ல கூட்டம். இந்த கூட்டத்துல பாதி கூட்டம் கூட்டியிருந்தா போதும் ஐயா, பாதி கூட்டம் கூட்டியிருந்தா போதும். அங்க ஒட்டுமொத்த தமிழர் நம்ம பாதுகாக்கப்பட்டிருக்கோம், போர் நின்றுருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் அறிக்கை விட்டுருந்தீங்கன்னாக்கா களத்துல வன்னியர் குடி மக்களும் பறையர் குடி மக்களும் விடுதலை சிறுத்தைகளும் வீதியில இறங்கியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இறங்கினாக்கா ஒட்டுமொத்த தமிழ் குடியும் பின்னாடி இறங்கியிருக்கும். தமிழ்நாட்டுல எந்த போக்குவரத்தும் இருக்காது, தொடர்வண்டி ஓடி இருக்காது, சாலை போக்குவரத்து எதுவும் நடந்திருக்காது. என்னங்க கேட்டாக்கா விமானமே அங்க நிறுத்தப்பட்டிருக்கும், விமான நிலையமே முற்றுகைக்கு உள்ளாயிருக்கும். இந்த பூனைக்கு யாரும் மணி கட்டுறதுங்கிற நிலையில தமிழக மக்கள் இருந்தாங்க. எந்தாவது ஒரு கட்சி தலைமை வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்காதா அப்படின்னு. பன்னீர் சங்க போராட்டத்துல வந்து 21 பேர் நேரடியா துப்பாக்கி சூட்டில் இறந்தவங்க. அடுத்து தீ குளிச்சு அப்படின்னு 27 பேரு அன்னைக்கு இந்திய துணை ராணுவத்தை சந்திச்சது. ஆனா கருணாநிதி அன்னைக்கு நீங்க அறிவிப்பு கொடுத்திருந்தா இந்திய துணை ராணுவம் உள்ள இறங்கியிருக்கும் தெரியும். ஏன் உங்களால முடியாம போச்சு? இன்னைக்கு கூட்டுறீங்களா கூட்டம்? இந்த கூட்டத்துல பாதி கூட்டம் அன்னைக்கு கூட்ட முடியல. அப்ப இதே திருமாவளவன் அதுக்கு பிறகு என்ன நடக்குது பாருங்க. எல்லாருமே கருணாநிதியை கூப்பிட்டு மிரட்டுறாரு. அந்த காலகட்டத்துல வந்து தமிழ்நாட்டுல போராடாத துறையே இல்லை. மாணவர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், ஒவ்வொரு தொழில் சார்ந்த தொழிலாளிகள் போராட்டம், வழக்கறிஞர்கள் போராட்டம், காவல்துறை உள்ள நுழைஞ்சு வழக்கறிஞர்களை மட்டும் அடிக்கல, வழக்கறிஞர் உடையில உள்ள வந்து நின்னுக்குன்னு நீதிபதி முதல்கள் அன்னைக்கு அடிபட்டாங்க. இப்ப இவ்வளவு பெரிய ஒரு ஒரு தீப்பிழம்பா இருந்தது. இந்த காலகட்டத்துலதான் முத்துக்குமார் வந்து ஜனவரி 29 தான் உடம்புல வந்து இது நெருப்பு பத்த வச்சுக்கிறான். யாருமே இங்க வந்து தலைமையேற்று போராட்டத்தை நடத்த முடியாது போல இருக்க அப்படிங்கிற சூழல்ல தான் எரிஞ்சு என்னுடைய உடலை வச்சாவது நீங்க போராட்டத்தை முன்னெடுங்கன்னு சொல்றாப்புல. அந்த அந்த உடலை வச்சு முன்னெடுக்கக்கூடிய போராட்டத்தையும் திசை மாற்றம் இருந்த திருமாவளவன். அந்த 10 நாளைக்குள்ள என்ன நிலைமை பாருங்க. ஈழப்போரை நிறுத்தணும்னு உண்ணாவிரதம் உட்கார்ந்திருந்த, சாகுவரை உண்ணாவிரதம் உட்கார்ந்திருந்த திருமாவளவன் முத்துக்குமாரனுடைய சாவுக்கு அதை பெரும் போராட்டமா எடுக்காம அதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் திட்டமிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்வலத்தை, இறப்பு ஊர்வலத்தை வந்து வேற வேற வழியில மாத்தி அங்க வந்து பெரிய எழுச்சியா வராம தடுத்து, அதுல வன்னியரசு எல்லாம் முக்கிய பங்கு அதுல அது தடுத்ததுல ஒண்ணுமில்லாத ஆக்கினது எல்லாமே கலைஞருடைய பேச்சை கேட்டுதான், அவருடைய மிரட்டலுக்கு பயந்துதான். அப்படிதான் ராமதாசும் பயந்தாரு. யானை சின்னத்துல வந்து தனிச்சு நின்று 5 சீட்டு ஜெயிச்சோம், இன்னைக்கு கூட்டணியில 4 சீட்டு வந்தோம், இன்னைக்கு கூட்டணியில இருந்து 5 தான் வந்தோம், வெற்றி பெற முடியலங்கிற. 2009 பாமக விடுதலை சிறுத்தை 2 கட்சி மீதும் இருந்த நம்பிக்கை போய்விட்டது, மக்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. நீங்க இனிமே என்னதான் கெம்பனாலும் கூத்தடிச்சாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், ஒரு 2 சீட்டு ஒரு சீட்டு இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி கூட்டி பேரம் பேசி கட்சி இந்த கூட்டணி போய் நின்னுக்குன்னு தொங்கலாம ஒழிய உங்களுடைய ஆளுமைக்கு கீழே Tamil Nadu இனிமே வரக்கூடிய சூழல் இல்லை. அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டீங்க. 2 கட்சிகளும் அன்னைக்கு போராட்டத்தை முன்னெடுத்து 2011 நீங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து 2011 நீங்க போராட்டத்தை முன்னெடுக்காத சூழல்லையும் ஐயா நெடுமாறன் போன்றவர்கள் 3வது கூட்டணி தேவைன்னு புத்தகம் வெளியிடுறாரு, ஊர் ஊரா கூட்டம் போட்டு பேசுறோம். அந்த 3வது கூட்டணிங்கிறது திமுகவும் அண்ணா திமுகவும் அல்லாமல் குறிப்பாக பாமக தலைமையில விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைஞ்ச ஒரு 3வது கூட்டணியை எதிர்பார்க்கிறோம். 2011 நின்று இருந்தாக்கா வெற்றி பெற்றிருக்கும். அதை நீங்க போராட்டத்துல பங்கெடுத்து போராட்டத்துல நீங்க அந்த போரை தடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை டிக்ளேர் பண்ணி Tamil Nadu ல சாலை மறியல் அப்ப போன்ற ஒரு பெரும் கொந்தளிப்பான சூழ்நிலையை நீங்க உருவாக்கி போரை தடுத்துட்டு நீங்க 11ல நின்றுருந்தாக்கா இன்னைய வரைக்கும் நீங்க உங்க கையில தான் ஆட்சி. நீங்க அன்புமணி முதல்வர், இப்ப 11லயே முதல்வரா இருக்கணும், இல்ல திருமாவளவன் முதல்வரா இருக்கணும். இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க விட்டுட்டு அன்னைக்கு திரும்பி போய் திமுக கூட்டணியில 2 பேரும் நிக்கிறீங்க. அடுத்த 2 ஆண்டு 11ல சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தலில் காத்துக்கு நிற்கிது மக்கள், கருணாநிதியை தோக்கடிக்கணும்னு. நாடாளுமன்ற தேர்தலிலேயே காங்கிரஸ் அன்னைக்கு வெற்றி பெற முடியல, அதிகமான இடத்த வெற்றி பெற முடியல. அப்பயே சீமான் பரப்புரை, காங்கிரஸ் தொகுதி பூராம பரப்புரைக்கு அவர் இறங்கிட்டாரு. இப்ப நீங்க வந்து அன்னைக்கு அந்த ஒரு போராட்டத்தை நீங்க டிக்ளேர் பண்ணி போர் நிறுத்தத்துக்கான முயற்சி எடுத்து அதனால எந்த பாதிப்பு வந்திருந்தாலும் அதை தாங்கி 11ல நீங்க வந்து 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இந்த மண்ணுல தோன்றி இருக்காது. சீமாங்கிற ஒருத்தர் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டார், அவர் பாட்டு படம் இருந்திருப்பார். ஆனா இப்படிப்பட்ட மக்களுக்கான, அது வரைக்கும் மக்களுக்கான தலைவராக தான் 2 பேரும் இருந்தீங்க. மக்கள் பிரச்சனையை தான் கையில் எடுத்தீங்க. அதுக்கு பிறகு 2 பேருமே அந்த நிகழ்விலிருந்து நீங்க உங்களுடைய மதிப்பீடு மக்கள் மத்தியில வந்து குறைஞ்சிட்டுது, செல்வாக்கற்றதா ஆயிட்டுது. இப்ப இன்னைக்கு வந்து புலம்புறீங்க. இப்ப திருமாவளவன் திமுக விட்டு வெளியே வந்தா செல்லா காசு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அந்த அழையாத வீட்டுக்கு நுழையாத நுழையிற விருந்தாளிங்கிற மாதிரி நான் ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து கூட திமுக காப்பான் அப்படிங்கிறாரு அவரு. என்ன உனக்கு தலையெழுத்தா? இந்த ஆயிரக்கணக்கான உயிர் எவன் வீட்டு உயிர்? தெலுங்கு வீட்டு உயிரா? ஆந்திராவில் கொண்டாந்து பலி கொடுக்கறதா? ஏன் தமிழ் குடியினுடைய உயிர் இல்ல? போராட்ட காலத்துல அங்க இருக்கிற பறையர்குடி மக்களுடைய அந்த இளைஞர்களை உசுப்பி விட்டு அவங்க உயிரை பலி கொடுக்கறதா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கோகமணி சொல்றாரு, கலைஞருக்கு வந்து பல்கலைக்கழகமே இல்லை பேர்ல. இவர் ரொம்ப வேதனைப்படுறாரு. வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஏன் சரஸ்வதி கல்லூரி வச்சிருக்கீங்கல்ல, வன்னிய அறக்கட்டளையுடைய சொத்துங்க. 3 ரூபா 4 ரூபா சம்பாரிச்சா நானு அதை வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டா ஊர் ஊரா சுத்தினா நீங்களே. அப்படி சுத்துற வரைக்கும் ஐயா மேல மக்கள் மத்தியில மதிப்பு இருந்தது. இன்னைக்கு அந்த வன்னியருடைய உழைப்புக்கு சுரண்டி வன்னிய அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளையுடைய சொத்தை பூரா உங்களுடைய குடும்ப சொத்தை மாத்தின பிறகு அந்த வன்னியர் சமுதாயமே உங்களை மதிக்கல. இன்னைக்கு எங்க இருந்து ஆயிரக்கணக்கான கோடி சொத்து உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
இல்ல இன்னைக்கு இவ்வளவு பேரு மாநாட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, இவ்வளவு மக்கள், பெரும்பான்மை மக்கள் வன்னியர்களுக்காக ராமதாஸ் அன்புமணி அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்காக திரண்டு இருக்காங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இது
இது ஒரு இவங்களுக்கு மறுபடியும் ஒரு மைலேஜ் கொடுக்குமா?
ஐயப்ப இந்த இங்க அதுதாங்க. இப்ப இந்த இந்த கூட்டத்துக்கு கூட அடிப்படை காரணம் விடுதலை சிறுத்தைகளும் பாமகவும் ஒரு ஃபார்முலாவை கையில வச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தையில திருமாவளவனுக்கு கூட்டம் கூடணும்னா அவங்க மேடையில பாமகவையோ எழுத்து பேசணும், வன்னியர்களை எடுத்து பேசணும். அப்பதான் அங்க கூட்டம் வரும். இங்க வந்து விடுதலை சிறுத்தையை வந்து இவங்க சுட்டி காட்டி ஏதாவது பேசணும். இப்ப அன்புமணி பேசும்போதே போற போக்கில் வந்து திமிரி சொல்லல படிங்கன்னு சொல்றாருல்ல. இப்ப அந்த வார்த்தையை கூட நீங்க அங்க ஏன் பயன்படுத்துறீங்க?
அத்துமீறு அடங்குமாறுன்னு சொல்ல மாட்டேன், அத்துமீறு அடங்குமாறுன்னு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அந்த வார்த்தையை கூட, அந்த வார்த்தையை வந்து மேடைகள்ல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல பயன்படுத்துறது திருமாவளவன் தான். அத்துமீறு, அடங்க மறு, திமிரி எழு, திருப்பி அடிங்கிற வார்த்தையை வந்து அவர் தான் பயன்படுத்துனது. அப்ப நீங்க அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே அங்கதான் சுட்டி காட்டுறீங்கன்னு அவருக்கு தெரியும். அப்ப அதனாலதான் அவர் திரும்பி அதுக்கு பதில் வந்து மரத்தை வெட்டினவங்க, கல்லை எடுத்து அடிச்சவங்கன்னு ஏதோ அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீ அதை கூட சுட்டி காட்ட
இல்ல, இப்போ திருமாவளவன் அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அன்னைக்கு மரம் வெட்டினவங்க, கல்லெறின்னு சொன்னவங்க, மரத்தை வெட்டுன்னு சொன்னவங்க இன்னைக்கு படிங்கன்னு சொல்றது ஒரு நல்ல மாற்றம் தான், வரவேற்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. இன்னொன்னு, அத்துமீறு அப்படிங்கிறதுக்கு நான் சொன்ன பொருள் வேற, அது ஒரு தத்துவம், உலக தத்துவம், அதை இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு கிண்டல் பண்றாங்கன்னு திருமாவளவன் குறிப்பிடுறாரு.
பரவாயில்ல. சரி, அவர் வந்து மரம் வெட்டினவங்க, கல் எடுத்து அடிச்சவங்க இன்னைக்கு திருந்தி படிங்கிற சொல்றதுக்கு வந்துங்கிற அளவுக்கு வந்திருக்காரு. அது பாராட்டுக்குரியதுன்னு சொல்றாரு இல்ல? நீ இன்னும் திருந்தலையா? நீ இன்னும் அத்துமீறு, அடங்க மறு, திமிரி எழுங்கிற கோஷத்தான் போட்டுருக்க வேண்டிய அங்க இருக்கிற இளைஞர்களை வந்து இந்த மாதிரி ரவுடிசம் பண்றது, மதுக்கடையில போய் ஓசுல சாராயம் கொடுக்கலன்னா அடிக்கிறது, மிரட்டுறது, இப்படி இல்லாம நீங்க படிங்க, வம்பு வழக்கு இழுக்காதீங்க, வழக்கு எதுவும் இல்லாம படிச்சு ஒரு வேலைக்கு போங்க, முன்னேறுங்க. இந்த அறிவுரையை நீ சொல்லலையே. அன்புமணி திருந்திட்டார், சரி, நீங்க திருந்தல. கேட்டாக்கா அது வந்து காரல் மார்க்சுடைய தத்துவங்கிறீங்க. அது அப்ப இங்க மட்டும் என்ன அன்புமணி சொன்னதும் அதுவும் உலக தத்துவம் தான். ஒழுங்கா படிப்பா, வம்பு வழக்கு போவாத, நல்ல மாதிரியா படிச்சு முன்னேறுங்கிறதும் எல்லா குடிக்கும் பொதுவான தத்துவம் தான். இப்ப இவர் சொல்றாரு இது எல்லா குடிக்கும், எல்லா சாதிக்கும், எல்லா மதத்துக்கும் பொதுவானதான். எது? அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடிங்கிற வார்த்தை. அப்ப நீ எந்த குடிக்கு அடங்க மறு அத்துமீறுங்கிறியோ இந்த இந்த வந்து அவங்களுக்கும் பொருந்துங்கும் போது அப்புறம் அவனா தானே படிப்பான், அவனா அங்க அத்துமீறுவான்ல. இப்ப அந்த மாநாட்டு நிகழ்வுல எனக்கு அந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு அந்த 2009 தான் வந்தது. 92ல வாழ்வுரிமை மாநாடு அன்னைக்கு மருத்துவர் ஐயா அந்த அந்த கூட்டத்துல திருமாவளவன் பேசினாப்ல.
92 தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டில் திருமாவளவன் அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவர் மேடை ஏற்றிருக்கீங்க பாமக கூட்டத்தில். இப்ப அன்னைக்கு வந்து ஈழத்தமிழர் பாதுகாப்பையும் ஈழ விடுதலையையும் தமிழ் தேசிய தன்னுரிமையையும் தான் இவங்க குரலா வச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் இவங்களுக்கு தமிழ்நாட்டில் இவங்களுக்கு பெரும் மதிப்பே அங்கிருந்து தான் உருவாக்கப்பட்டது. இப்ப அந்த மாநாட்டு நிகழ்வுல எனக்கு அந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு அந்த 2009 தான் வந்தது. 92ல வாழ்வுரிமை மாநாடு அன்னைக்கு மருத்துவர் ஐயா அந்த கூட்டத்துல திருமாவளவன் பேசினாப்ல. 92 தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டில் திருமாவளவன் அன்னைக்கு தான் முதல் முதல்ல அவர் மேடை ஏற்றிருக்கீங்க பாமக கூட்டத்துல. இப்ப அன்னைக்கு வந்து ஈழத்தமிழர் பாதுகாப்பையும் ஈழ விடுதலையையும் தமிழ் தேசிய தன்னுரிமையையும் தான் இவங்க குரலா வச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் இவங்களுக்கு தமிழ்நாட்டில் இவங்களுக்கு பெரும் மதிப்பே அங்கிருந்து தான் உருவாக்கப்பட்டது. இதுதான் எனக்கு வேற ஒன்றும் இல்லை. அந்த மாநாட்டை பார்க்கும்போது என் மனசுல தோணுனது இந்த மே மாத வலி தான் எனக்கு தோன்றுச்சு. 92ல வாழ்வுரிமை மாநாடு நடத்தினதும், அன்னைக்கு ஈழ விடுதலைக்காக குரல் கொடுத்ததும், அதே போன்று திருமாவளவன் அன்னைக்கு குரல் கொடுத்ததும், அமைப்புகளுக்கு ஆதரவா நின்னதும், 99ல நீங்க பின்வாங்கினதும், அந்த உச்சக்கட்ட போர் நடக்கும்போது ரெண்டு தலைமைகளும் பின்வாங்கினதும், ஒட்டுமொத்த தமிழினத்தையும் கை கழுவி விட்டுட்டு தொலைபேசி அங்கிருந்து புலிகள் வரும்போது அந்த தொலைபேசியை கூட நீங்க தொடாம ஒதுங்கி ஓடனதும், இதெல்லாம் மறக்க முடியுமா எங்களால? இப்ப கருணாநிதி மட்டுமா துரோகி, வைகோ மட்டுமா துரோகி, நீங்கெல்லாம் யாரு? போர் முடிஞ்சு ஓராண்டு சரியா முடியறதுக்குள்ள ராஜபக்சே கை குலுக்கிட்டு வரிய நீ எல்லாம் ஒன்னெல்லாம் என்ன சொல்றது? இப்ப இன துரோகி இல்லாத யாரு நீங்க? குளத்தூர் மணியில இருந்து வேற யாராவது ஒருத்தவங்க தீக்காதான் நாங்க தான் முட்டு கொடுத்தோங்கிற வீரமணியில இருந்து யாராவது ஒருத்தவங்க கட்சி சார்பா முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல எடுத்திருக்கீங்களா? யாராவது ஒரு நாள் அன்னைக்கு அந்த 17 18 உப்பு இல்லாத கஞ்சி குடிச்சிருக்கீங்களா? நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அன்னைக்கு உப்பு இல்லாத கஞ்சி குடிச்சு வரோம். அன்னைக்கு இந்த கூட்டத்துல பாதி கூட்டத்தை கூட்டி ஒரு போராட்டத்தை நடத்தி போரை நிறுத்துறதுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஸ்தம்பிக்க வச்சிருந்தீங்களா? உங்களை குலதெய்வமா இல்லையா போற்றோம். வன்னியர் குடி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை குடியும் போற்றிருக்கும் ஐயா. அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டீங்களேங்கிறது தான் நம்மளுக்கு நினைவு வருது. அதை தான் நம்ம கூற வேண்டியதா இருக்கு.
நிச்சயமாக ஐயா, நம்ம தொடருவோம். நிறைய அனுபவத்திலிருந்தும் ஆழ் மனதிலிருந்தும் நினைவுகளையும் நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. நன்றிங்க.